வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, மங்களகரமான நாள், இருபத்தெட்டாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, தை பதினஞ்சு.
ம்.
பதினஞ்சா போச்சு என்ன தை காட்டாக்குள்ளே. ம் இன்றைய வலம்புரி நாடு நடப்புடன் இணைந்து கொள்வது உங்கள் முருகனும் சின்னாவும்.
சின்னா.
செய்திகள் எல்லாம் அந்த எல்லாம் கட்டம் கட்டங்களாக போட்டு
ம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
பேரவையின் தீர்மானம் வாபஸ் பெறப்பட வேண்டும்.
ம்.
யாழ் பல்கலைக்கழக அரசியல் சங்கம் தீர்மானம். இன்றைக்கு ப பேர அவர்கள் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் எல்லாரும் பஸ்கரிப்பு செய்ய போயிடும் அவன்டையிலேருந்து தொடர்ந்து ஏனென்று தெரிய இப்போ சொல்லியிருக்கு.
ஏன்?
காலமே சூரியன் செய்தியில் சொன்னது. இது யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் விசேட பொதுக்குழு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் குறித்த அறிக்கை ஒன்றை ஆசிரியர் சங்கம் வெளியிட்டுள்ளது. இது என்ன பிரச்சனை உங்களுக்கு? சம்பளம் காணாதா இல்லை வேறு எதுவும் பிரச்சனையோ? என்ன பிரச்சனைன்றே தெரியாது.
ம்.
அது கணக்கு கிடக்குது, இந்த வாசிக்கட்டும் எல்லாரும். மற்றது பொய்ச் செய்திகளை திட்டமிட்டு பரப்புகின்றனர்.
ம்.
யாழ் பல்கலைக்கழக அனைத்து பீட மாணவர் ஒன்றியம் அறிக்கை. ஓஹோ, மாணவர்கள் முன்னெடுத்த உண்ணாவிரத போராட்டம் அதனைத் தொடர்ந்து கலைப்பீடாவதி பேராசிரியர் ரகுராம் தனது பதவியை ராஜினாமா செய்தமை அவரின் ராஜினாமாவை ஏன் செய்தவர் எல்லாம் who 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 இது கணக்கு கிடக்கு ஏற்படக்கூடாது என கலைப்பீட மாணவர் ஒன்றியம் எடுத்த அறிக்கையில் மற்றும் அவை தொடர்பில் யாழ் பல்கலைக்கழக பேரவை எடுத்த முடிவுகள் என்பதாக யாழ் பல்கலைக்கழக சமகால நிலைமை சர்ச்சைக்குரியதாக மாறியுள்ளது. என்ன பிரச்சனை எல்லாம் இது பல்கலைக்கழகத்தில் பிரச்சனை உண்டா விடக்கூடாது இல்லையே?
ம்.
ம் வில்லங்கங்களா போடும்.
ம்.
கடந்த அரசால் மூடி மறைக்கப்பட்ட அனைத்து குற்றங்களும் முறையாக விசாரிக்கப்படும், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு.
ம். அவரையில விட்டுட்டாங்க.
ஓ ஜோசிது அவரை விட்டாச்சு.
யோசித்த. ம்.
அவரை விட்டார். அவர் அவங்கள எவ்வளோ நக்கலாக கடிச்சு வந்து போகிறாங்க தெரியுமோ?
நக்கல் அடிச்சோடு
ஓ நாமல் சொல்கிற இதே இந்த தேவையில்லை, நேரத்தை மினக்கிறது நேரம் மினக்கணுண்டா சொல்லியிருந்தா நீங்கள் வீட்டை நான் கூப்பிட்டு தேத்தண்ணி என்ன காய்ச்சி போட்டு விட்டுருப்பேன். நீங்கள் தேத்தண்ணிக்காக சும்மா தே ஒரு தேத்தண்ணியை விட்ட வாங்கலாம்ப்பா, தேத்தண்ணியை குடிச்சு கதைப்போம், இது என்னத்துக்கு உங்கள் எல்லாம் கொண்டு இருக்கிறீர்கள் அவர் சொல்கிறார்.
அப்படி தம்பியை பிடிச்சது கெத்த அப்படி.
எப்படி கேட்டு எதுவும் பிரச்சனைண்டா நீதிமன்றத்துக்கு எங்களை பிடிச்சி கொடுங்கோ, எங்கள் உண்மையை எங்கள் வெளிக்காட்டுங்க பார்ப்போம், ஆதாரத்தை காட்டுங்கோ, ஏழு மட்டா பிடிங்க பார்ப்போம். இப்படியெல்லாம் சவால் விடுறாங்க, இவங்க விடுறாங்க. அப்போ என்ன எங்களுக்கு முழங்கையில் உண்டு வேணே அவங்களும் எல்லாம் பிளான் வடிவில் எல்லாம் பிளான் போட்டு செய்யணும் இல்லையே அவங்க. த
நாங்கள் இவங்கள் இப்படி விட எனக்கு தெரியாது அவரை விட்டது.
ம்
நான் தலையங்க கொண்டு ஓட்டு விட்டேன். கைதிகள் விறுவிறுப்பா இல்லையண்டு வேடு மட்டும் ஓட்ட மாதிரி எங்கட இதில் சேனலில்
ஓ ஓ சொன்ன இல்லையோ ஒரு ரூபாய் இல்லையான்னு
என்ன நினைச்சாங்க எங்களை இப்போ அதில் ஒரு ஆள் கீழே ஓடுகிறா தம்பி நாலாம் படிக்கிற கை
கதைக்க வேண்டாம் வேண்டாம் வாசிக்கிறாக்களுக்கே பயம் வேண்டாம், வாசிக்கிற நமக்கு நாம வாசிப்பது மட்டும்தான், தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.
தீர்மானிப்பது நீங்கள்.
போஷித மீது மீண்டும் வழக்கு தாக்கல்.
<coughs>
என்னடா நீதி அமைச்சர் கர்சன, இது என்ன கரிச்ச?
ம்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மகன் போஷித ராஜபக்ச மீது ஒரு மாத காலத்துக்குள் பணச்செலவை குற்றச்சாட்டுகள் பேர்ந்து கொண்டு செய்ய போறாங்களா?
ம்.
அவரை விட்டுவிடாக்க ஞாயிற்றுக்கிழமை ஆயிரம் ஆகணுமா? அவனை போய் போலீஸ் ஸ்டேஷன்ல இங்கே சைன் பண்ணணும் போட என்ன இந்த முந்தி எங்கள்ட விளையாட்டு, எங்கள்ட ஆக்களை பிடிச்சி விட்டாங்க முந்தி தெரியுமே.
ம். <laughs>
நாங்கள் அப்படியெல்லாம் போகணும். ஞாயிற்றுக்கிழமை வழக்கு தொடரப்படும் எனவும் நீதி அமைச்சர் கர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். ஜோசிதாவுக்கு பிணை வழங்குவதனால் அவர் குற்றமற்றவர் என்று அர்த்தமில்லை எனவும் பிணைமுறை பிணைமுறை சட்டத்தின் விதிகளின் பிரகாரம் அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
ம்.
கடந்த அரசாங்கங்களைப் போன்று அரசாங்கம் செயற்படுவதாகவும் ஜோசித விடயத்தில் சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் தொடர்பில் சந்தேகம் எழுப்பப்படுவதாகவும் சிலர் நம் நம்ப வைக்க முயற்சிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அரசாங்கத்தை பற்றி நாமளும் கதைக்கப்படாது, அவங்க ஏதோ செய்யட்டும்.
ம்.
ஆனால் சரியா எல்லாம் நீதியாக தான் செய்கிறாங்க கூட. ஆனால் அவங்க சொல்கிறாங்களோ இங்கே பிடிக்க பிடிச்சி பாருண்டு ஏழு மணி பிடிக்க பிடிச்சி வேண்ட மாதிரி அவங்கள்ட்ட கதை.
<laughs>
இவங்க பேரெல்லாம் பிடிக்கிறாங்க அனுர சொல்லிக்கிறார், முறையாக தான் விசாரிக்கப்படும்.
ம்.
அது உண்டு, அதான் இம்போர்ட்டன். என்ன சொல்லும், முறையாக விசாரிக்கப்படும். சும்மா நான் தூக்கி போட மாட்டேன், எல்லாம் விசாரித்து ஆதாரத்தோடு தான் பிடிப்போம். அப்போ பயம் இல்லை எங்களுக்கு. என்ன ஆதாரம் எங்கன்னா நாங்கள் ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை தானே.
<laughs>
அரசியலமைப்பை அரசு மீறியுள்ளது.
ம்.
உதய கம்பன் மில இவங்களெல்லாம் உதயம் கம்பன் என்ற கதைகளை நம்ம முந்தைய ஒரு தரமான ஒரு ஆளாக இருந்து இருப்போம் இல்லை அறம்புறமா எல்லாம் கதைக்கிறாரு என்ன.
ம்.
முந்தைய எனக்கு இவரில் விருப்பம்.
ம்.
இங்கே யாழ்ப்பாணம் ஒருக்கா வந்தவர், ஓ நான் போய் பார்த்தேன்.
ஆ.
நான் அவர் சிவாட்டான ஒரு கண்ணாடி போட்டு ஒன்று வந்தார் அவர். வடக்கு பிரச்சனைகளுக்கு அனுர தீர்வு தருவேன் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க.
ம்.
இந்த மாகாண மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டுள்ள பல பிரச்சனைகள் இருக்குது, எல்லாத்தையும் நான் அவர் தீர்த்து வைப்பேன், நீங்கள் யோசிக்காதீங்கன்னு சொல்கிறார். வடக்கில் இன்று முதல் மழைக்கும் வாய்ப்பு. பனி தான் பெய்யுது சரியா,
என்ன மழை இல்லைன்னா பனியா கிடக்கு சரியான யாழ்ப்பாணம் பனி.
சரியான மாசி துவங்க பனி பெய்கிறது. இது இந்த முறை தையிலேயே பெய்யுது, எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம்.
என்ன பனி முருகன்?
பனியோ பனி, இது பனியா தெரியல, இது குளிர்.
ஆ?
இது இந்த வெளிநாடு வழிய குளிர்காலம் வருமല്ലോ, சினோ கொட்டாமல் குளிராம், குளிர்காலம் கிடக்காம வெளிநாட்டில் சினோ வர குளிர் வரும். அப்போ இங்கே பனி வர குளிர் வரும். அது மாதிரி எங்கிற கிளைமேட்டும் மாறிட்டு எப்படி புலம்பெயர் மக்கள் போல நாங்களும் வந்துட்டோம்.
ம்.
ஆ நாங்களும் குளிரை அனுபவிக்கிறோம். ம் இது பனி என்று ஒன்றும் புகையா தெரியலடா, சும்மா ஒரு மா துளியல், இந்த நீர் துளி ஒன்றும் இல்லை பாருங்க பூ கொண்டு. இது குளிர், அது ப பனி வேறு. பனி பெய்தா அது சும்மா ஐஸ் மாதிரி இருக்கும் எல்லாம்.
ம்.
ம் ஆனால் காலம் குளிக்கக்கூடியா இருக்கு. தமிழரசு கட்சியின் முடிவுக்காக தமிழ் தேசிய கட்சிகள் கலந்துரையாடல் பிற்போடப்பட்டு.
அப்பா
எல்லாம் கத கலந்து நடக்குது.
தமிழரசு கட்சி முடிக்க இல்லையா? அது பாராண்ட அவை கயந்திரமாராக்கள் பூ ஏழா கட்டத்துலேயே அங்கே இல்லை போனவே சிவஞான அவர் வீட்டில் போய் தேத்தனியை குடிச்சிட்டு காய்ச்சி போட்டு வந்துடுவேன்.
ம்.
அவங்க அப்படியா செய்தவங்க போய் கயந்திரன் அவரும் கயந்திரமாரும் போனவே ஒன்றும் தெரியல.
எங்கடா வீடியோ பார்க்குறாங்க உங்களுக்கு என்ன? நாங்கள் சொன்னாங்க போய் போய் கொஞ்சம் தேத்தனி வச்சுட்டு.
இவங்க போய் இப்போ சும்மா வீட்டை போய் காய்ச்சி போட்டு அப்படி வீட்டை விட்டாங்க வலிக்கிட்டு. அப்போ இவரும் ஓமண்டெல்லாம் சொன்னாரல்லோ எட்டாம் தேதி இப்போ நேற்று ரெண்டு சொல்லி போட்டு இவங்களெல்லாம் ஃபோன் பண்ணி என்ன வாரீங்களோன்னு கேட்க பேருந்து சிவஞானம் சொல்றாரு.
ம்.
அவர் அவர் இல்லை அவருக்கெல்லாம் இந்த இவே தானே அடிச்சு சொன்னேன். அந்த மறுபடியும் எட்டாம் தேதி தானே முடிவு சொல்லணும்னு சொன்ன அப்புறம் அவன் நிற்கணுமா அடைக்கலநாதன் சொல்றாரு. அப்போ சிதறன் எந்த கட்சி? தமிழரசு கட்சி தானே என்ன? அப்போ அது மீது சிக்கலோ என்ன?
ம்.
எங்கே அந்த நிலை தமிழரசு கட்சி தமதுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்க இல்லையா? அறிவிக்கிறோம் இப்போ இது நாங்கள் எட்டாம் தேதி தான் அறிவிப்போம்னு சொல்லியிருக்கோம். அது என்ன மாதிரி என்றால் எனக்கும் தெரியல. எங்கே அதை காண இல்லை. அழைப்பு கிடக்கு கிடைக்கவில்லை. அதனை அடுத்து கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் கட்சியின் செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராயா கயேந்திரன் ஆகியோர் தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் அவர் சிவஞானத்தின் வீட்டுக்கு நேரில் சென்று கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுத்திருந்தனர்.
ம்.
அந்த நிலையில் வேறு ஒன்றெல்லாம் ஒன்று இவங்களெல்லாம் ஏற்பாடு செய்து போட்டு இந்நிலையில் நேற்று திங்கட்கிழமை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட தமிழரசு கட்சி இவர் சிவஞானம் தமது கட்சி சார்பில் இன்றைய இன்றைய கலந்துரையாடலில் கலந்து கொள்ள முடியாது என நேற்று எதிர்வரும் எட்டாம் தேதி எதிர்வரும் எட்டாம் தேதி இவ்வளோ நாள் கிடக்குன்னு தமிழரசு மத்திய செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ளதால் கலந்துரையாடல் தொடர்பில் கூட்டத்தில் முடிவெடுத்து அதன் பிரகாரம் நமது கட்சியின் நிலைப்பாட்டை தெரிவிக்க முடியும்.
ம்.
அப்போ இவருக்கு நல்லா ஏதோ கொடுத்துட்டாங்க, உனக்கு என்னது தேவையிட்ட வேலை உண்டை விட்ட தான் தேத்தனியை கொடுத்துட்டு விட என்னது கதை என்று சொல்லிடுறாங்க.
<laughs>
இவருக்கு எது நடந்திருக்கு என்ன நிலைப்பாட்டை தெரிவிக்க முடியும்.
ம்.
இது தொடர்பில் கலந்துரையாடலுக்கு சமமளிக்க இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் சிவஞானம் தான் அவர் தானே சார் தானே என்னடா அப்போ என்னடா அவர் இந்த கட்சிடா ஆகியோருக்கும் கயந்திரமாக தெரிவித்ததை அடுத்து இதைப்ப அடைக்கலநாதன் அவருக்கும் சிறுதனருக்கும் கயந்திரமாக தான் நான் திரும்ப எடுத்து சொன்னார்.
ம். ஆ. ம். ம். ம்.
அடுத்து எட்டாம் தேதி தமிழரசு கட்சி தனது முடிவினை அறிவித்த பின்னர் கலந்துரையாடல் மேற்கொள்வோம் என கூறியுள்ளதால் நேற்று நடைபெற்ற என்னடா இது
என்ன முள் பூச முடியல. ம்.
உங்களுக்கு ஒன்றும் முழங்கையில் உள்ளூராட்சி தேர்தலும் என்ன மாதிரி போக போதோ தெரியா? ம்
இல்லைங்க அருணா.
இந்தியாவில் தமிழர்களின் தேவை அறிந்து இந்தியா எப்போதும் செயற்படும். அவை செயற்படணும். ம் இப்போ தமிழர்களின் தேவை அறிந்து இது எவ்வளோ தேவை வந்தது எங்களுக்கு ஒன்றும் செய்யலை, இதை செயற்படுமா?
ம்.
யாழ் இந்திய துணை தூதர் சாய் முரளி இதை நான் ஏதோ சும்மா ஏதோ எங்கண்டி ஆட்கள் பார்த்தேன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு மெட்ரிக் டன் உப்பு நாட்டுக்கு உப்பு கூட இறக்குமதி செய்கிறாங்கடா. ம் சரி பெரட்டு. யோசித ராஜபக்சவுக்கு பிணை, வெளிநாடு செல்ல தடை. அவர் உங்களுக்கு வெளிநாடு போடுவாங்களாண்டாக்கும் என்ன வெளிநாடு செல்ல தடை. புதிய கூட்டணி தொடர்பில் ரணில் சயித் சந்திப்பு.
சூ பாத்தியோ, ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்காவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆ இவ என்ன சந்திக்க போயிடும், ரெண்டு பேரும் சேர போகிறாங்களே என்ன? இவங்களும் ஒரு தானே விழுத்துறதுக்காக எதிரிகளும் சேர்றாங்களே என்ன? ஷூ ஆட்டோ விபத்து, வெளிநாட்டவர்கள் காயம், நல்லம் வெளிநாட்டுக்காரருக்கும் பிரச்சனை. கொழும்பிலிருந்து நுவரெலியா நோக்கி சென்ற முச்சக்கர வண்டி விபத்துக்குள்ளானது. அதில் பயணித்த ஐரோப்பா ஐயோ ஸ்லோவாக்கியா நாட்டைச் சேர்ந்த இருவர் காயமடைந்து வட்டவள பிரதேசத்தில் தெரிய. சரி, போலீசாரின் விசேட நடவடிக்கைகளால் குறைவடைந்த குற்றச்செயல்கள். கொழும்பிலாம் குற்றச்செயல்கள் நிறைய குறைஞ்சிருக்கான். சரியோ, சட்டியாக குறைஞ்சிருக்கு.
ஆ.
ஓ என்ன நடவடிக்கையின் போது ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ரெண்டு நபர்களையும் கனவில் கைது செய்திருக்கிறாங்க.
நிறைய பேர புடிச்சிருக்காங்களா என்ன?
குறை குறை பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்க பிடிக்க கொஞ்சம் குறைவடையும் தானே. எங்கிட்ட பக்கம் ஆக்சிடென்ட் கொஞ்சம் குறைவாக தான் கிடக்கும். என்ன இஞ்சால விளையாட்டு செய்திக்கு வந்துட்டேன். தேசிய மட்ட பூப்பந்தம் யாழுக்கு தங்கம், கையத்தட்டன் வெள்ளி தங்கம் வெள்ளி தேசிய மட்ட பூப்பந்தாட்டத்தில் அரையிறுதி வாய்ப்பினை இழந்தது இலங்கை அணி.
ஆ வாழ்த்துக்கள்.
அதுக்கு நாங்கள் போ ஆறு கோள்களின் அணி அணிவகுப்பை பார்வையிட முடியும், கொழும்பு பல்கலைக்கழகம் தெரிவிப்பு. ஆறு கோள்களின் அணிவகுப்பையோடா என்னடா அது?
ம்.
சூரிய குடும்பம் அப்படியே மேல் நடக்கிற விஷயம்.
ம்.
நான் அணிவகுப்பட்ட உங்க ஏதோ <laughs> இராணுவம் செய்யப்பதாகும்.
சு.
சூரிய குடும்பத்தின் ஆறு கோள்கள் நேராக அணிவகுத்து அரிதான காட்சியை பார்வையிட முடியும் என கொழும்பு பல்கலைக்கழகம் புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி மற்றும் யுரேனஸ் ஆகிய கோள்களை இவ்வாறு பார்வையிட முடியும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பதியவியல் பிரிவு வானியல் விண்வெளி வெள்ளி, சனி, வியாழன், செவ்வாய் ஆகிய கோள்கள் வெற்றுக்கண்களால் அவதானிக்கக்கூடியவாறு பிரகாசமாக தென்படும். நெப்டியூன், யூரஸ் ஆகிய கோள்களை தொலைநோக்கியினூடாக பார்வையிடுவதற்கு சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாக பேராசிரியர் தெரிவித்தார். எப்படா நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னர் தொண்ணூறு நிமிடங்களுக்கு கோள்களை இவ்வாறு பார்வையிடும்.
நாளைக்கு.
ஒன்றரை மத்தியானம் என்ன ஒன்றரை மத்தியானத்துக்கு அப்போ சூரியன் பட்ட உடனே பார்க்க முடியாது. எந்த பக்கம் பார்க்குறேன்னு போட இல்லை, பார்வையிட முடியும் என்ன? அது இப்படி வரிசையில் நிற்கும்டா.
ஆ.
ம் முந்தி இது எல்லாம் இவே இப்போ இதெல்லாம் முந்தி எங்கண்ட ஐயாக்கள் எல்லாம் வடிவாக காட்டுவார். வெள்ளிகள் குருசு வள்ளி, விடிவள்ளி என்றெல்லாம் காலிக்கிற காட்டுவார்.
ம்.
குருசு வள்ளியெல்லாம் அந்த மீனவ தொ தொழிலாளர் இருக்கணும், அதை அது காலிக்கிற நேரங்கள் அதுக்குள்ள பார்த்து தான் கடல் தொழிலுக்கெல்லாம் போடுறது.
ஆ. போறது. ம்.
இவை இருப்பான்னு காட்டுனமே என்ன எங்களுக்கு. சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்க அணை அழைப்பு. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகள் சங்கம் விலங்கம். சரியே சுதந்திர உண்மையாது சுதந்திர தினம் எங்களுக்கு இல்லை.
ம்.
புலமை பரிசு பரீட்சை சோதி வேம்படி வித்தியாசாலை யாழ் மாவட்டத்தில் முத முதலிடம். இது சோதி வேம்படி என்று வித்தியாசாலை ஆண்டுக்கான தரம் அஞ்சு புலமை பரிசு பரீட்சையில் யாழ் மாவட்டத்தில் வெட்டு புள்ளிக்கு மேல் பெற்ற மாணவர்களின் சதவீதத்தில் யாழ் மானிப்பாய் சோதி வேம்படி வித்தியாசாலை முதலிடம் பெற்றது. இப்படி விளையாட்டு.
வாழ்த்துக்கள்.
ம் வாழ்த்துக்கள் உண்மையாத்தான்.
ம்.
பரணி குடத்தனை வீதியை புனரமைப்பு செய்யுங்கள் மக்கள் கோரிக்கை. மீனவர் விவகாரம் தொடர்பில் ரவிகரன் எம்பியுடன் சந்திப்பு. அவர் விளையாடி தள்ளுறார், என்ன பூந்து விளையாடுறார்.
ம்.
ம் இறந்த நிலையில் கரையொதுங்கிய ரெண்டு ஆமைகள். சின்னத்துக்கு வரிய உள்ளூராட்சி தேர்தலை ஏப்ரலில் நடத்த எதிர்பார்ப்பு அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. என்ன பின்னுக்கு பின்னு போகுது தேர்தல். சேர்ந்து நாங்கள் மாநச மாநசபை விருதுண்டாங்கள்.
மாச்சனாங்கள். ம்.
ம் பாரத செய்திகள். இங்கே வெள்ளிக்கிழமை இது இல்லை நடக்குது, ஒருங்கிணைப்பு குழு கூட்டம்.
ஓ ஐயா வரணும்னு சொன்னீங்க.
ஓ பாராயிரம் ஜனாதிபதி தலைமையில் தான் நடக்க போதாம்.
அப்படி
அப்போ எல்லாரும் பேரும் வருவே. எங்கண்ட இவர் டாக்டரும் வருவார்.
அதிர போதுமா அது
கூப்பிடுறாங்களோ இல்லையா? கூப்பிடாம நேரு அதுவும் ஒரு பெரிய கூப்பிடுறாங்களோ பார்ப்போம் என்ன.
அதிர்றது இல்லை, அவர் வரத்தானே வேணும்.
வேற கூப்பிட்டா தானே, அழைத்தவர்கள் மட்டும்தான் போகலாம்.
பார்லமெண்ட் அடுத்தவர் மட்டும் போனால் பேரும் ஆ வரத்தானே வேணும்.
ஆனால் அழைக்கணும் பாராளுமன்ற உறுப்பினர்களே என்ன.
அப்போ அவங்களும் இல்லாமல் அப்புறம் என்ன கூட்டம்? அப்புறம் அதுக்கு அப்புறம் முழங்கும் அப்புறம் வெளியில்.
சரி பார்ப்போம். இந்த அது வேறு பிரச்சனையாக போகும்.
ம்
இந்தியாவின் முக்கியத்துவத்தை அங்கீகரிக்கின்றோம், குடியரசு தின வா வாழ்த்தில் அமெரிக்கா தெரிவிப்பு. அமெரிக்கா கொலம்பியா இடையே வர்த்தக போர் ஆரம்பம். எல்லாம் முடிஞ்சு இப்போ இனி வர்த்தக போரில் தொடங்கிட்டது. கொலம்பியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வரும் அனைத்து பொருட்கள் மீதும் கட்டணங்கள் உடனடியாக அமல்படுத்தப்படும் என்று ஒரு வாரத்தில் இருபத்தஞ்சு சதவீத கட்டணங்கள் ஐம்பது வீதமாக ஆக உயர்த்தப்படும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்தார். ட்ரம்ப் இப்போ காசு உழைக்கிற வழிகிட்டார். என்னென்னா இந்த மற்ற நாடுகளுக்கு கொடுத்து களைச்சி போனீங்க நீங்கள் எல்லாம் கொடுத்து கொடுத்தடா கூட வள்ளல் செய்து எல்லாம் முடிஞ்சது, பானை வருமா கிடக்குது, நான் பானையை நிரப்பணும்னு விளக்கிட்டார்.
<laughs>
என்ன விஷயத்தோட விளக்கிட்டு இருக்கிறேன் நல்ல. ம் சும்மா நடுவே கொடுத்தோண்டு இருக்க, நடுவே வாங்கி வந்து வாங்கி வாங்கி எல்லாரும் சோம்புறியா போகிற வேலை என்ன.
ம்
எங்கண்ட மக்களையும் வந்து அரசாங்கங்களெல்லாம் சோம்புறியாக்குனாங்கன்னு.
ம் அமெரிக்கன் அங்கே டொனால்ட் ட்ரம்ப் அங்கே விஷயங்கள் நிப்பாட்டினோன்னா இங்கே ஸ்ரீலங்காக்கும் ம் அண்ணா
ம் நிற்கும். வடக்கு காசாவுக்குள் நுழைய பாலஸ்தீனியர்களுக்கு அனுமதி. ம் அவங்க பெட்டியோ அந்த சந்தோஷமாக கிடந்து என்ன பாய் ஓ அந்த ஓடி தெரியாதே அந்த பெரிய ஓ போடுறாங்களா?
அப்போ ஒரு வீடியோ வீடியோ பார்த்துனீங்களா? அந்த இதால் போகிறாங்க பாலைவனத்தில் எவ்வளோ பேர் எங்கண்ணா அந்த பழைய இயக்க சண்டை மாதிரி கிடந்து
ஐயோ காட்டாவும் அது மாதிரி தான் கிடந்து பார்க்க பயமாக கிடந்து என்ன ஒரு நெஞ்சுக்குள்ளே ஏதோ வருது. பெட்ரோல் தாங்கி வெடித்து பதினெட்டு பேர் உயிரிழப்பு. நைஜீரியால் சோகம். கட்டாவும் சின்ன பிள்ளைகள்லாம் போகுது ஊருக்கு போயிடும் போல என்ன திரும்பி.
மூட்டை முடிஞ்சு நான் தூக்கி கொண்டு சின்ன பிள்ளைகள் பெரிய ஆட்கள் எல்லாம் போகிறாங்களே என்ன. ஓ
ஐயோ பிரேசில் மக்களை கைவிலங்குகளுடன் நாடு கடத்திய அமெரிக்கா. என்ன இங்கே பாருங்க கப்பல் பிரிட்டிஷ் என்ன அதே நாடுகள் அது ஒரு பெரிய டக்கு டக்குன்னு இல்லை அனுப்பி தள்ளுறான் என்ன.
ஃப்ளைட்டை பார்த்தீங்களா?
அதைத்தான் சொல்கிறோங்க பாரு எப்படி திறந்து பின்னால கொட்டை இவ்வளோ பிரிட்டிஷ் என்ன சு ஜோ ஓ ஓ அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்று ஒரு வார காலம் முழுமை பெறும் முன் ஏராளமான அதிரடி நடவடிக்கைகளை உடனே உடனே என்ன இது சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை நாடு கடத்தும் ஜனாதிபதி ட்ரம்பின் நடவடிக்கை உடனடியாக உடனடியாக நடக்குதான்.
ம் பிரேசில்காரர் போயிருக்கணும் நம்மள கிழங்கு. நாங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து நாங்கள் போகிறாங்கன்னு பார்க்க வெளிநாடுகள்லேருந்தும் போகிறாங்க வெளிநாடுகள்.
எல்லாம் போகிறாங்களே என்ன. அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட பிரேசில் நாட்டவர்கள் அவமதி அவமதிக்கப்பட்டதாக பிரேசில் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஆ
ஓ அப்போ நாட்டவர் கைவிலங்கு அதுவும் கைவிலங்கப்பட்ட ஏன் அது அப்படி இது அவமதிப்பை கடந்த குற்றவாளிகள் என்ன.
அவங்க குற்றவாளிகள் தானே.
சரி, ஜோர்தானும் எகிப்தும் காசா மக்களை உள்வாங்க வேண்டும் அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவிப்பு. வந்து அதுக்கு அந்த விளையாட்டு ஜோர்தானும் எகிப்தும் காசா மக்களை உள்வாங்க வேண்டும், சும்மா விளையாடாதீங்க என்று சொல்லுறார்.
ம்
இந்தியாவில் தீக்கிரியான வீடு மன்னார் சாந்திபுரம் பகுதியில் தீக்கு அது சின்ன வீடு தற்காலிக வீடு சரி அது.
இந்தியாவில் ஆக்கிரமிப்பில் உள்ள காணி விவரங்களை வழங்குங்கள் திலகநாதன் எம்பி கோரிக்கை. இராணுவம் மற்றும் கடற்படை எல்லாம் வச்சுக்கணுமல்லோ, எல்லாம் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லும் கொண்டு பண்ணி பார்க்கும் பவுனியாலி எல்லாம் சொல்லியிருக்கிற ஒருங்கிணைப்பு அலுவலகம் நேற்று திறந்து வைக்கப்பட்ட போது சொல்லியிருக்கிறேன்.
ம். ஆ.
பாடசாலை காணி தொடர்பில் உரிய தீர்வு கிடைக்காவிடில் மீண்டும் போராட்டம் தொடரும். நெழுக்குளம் என்னடா இது. வவுனியாவில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அலுவலகம் திறந்து வைப்பு நேற்று தான் திறக்கணும். என்ன புகைப்பிடிக்கும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. போதை போதை பாவிப்பும் பெண்கள் யாழ்ப்பாணத்தில் அதிகரிக்கின்ற ராணுவம் சொல்லிக்கிறார் தெரியும்.
சொல்லு.
அதிர்ச்சி தகவல்.
இதான் என்ன சொன்னாங்கல்ல, பிள்ளைகள் குடிக்குதுல்லப்பா இப்போ.
ஓ குடிக்குதுலப்பா இதுவள எல்லாம் கேட்டா கேட்கிறப்பா. ம் இப்போ புகை பிடிக்கும் பெண்கள் எண்ணிக்கை அதிகரிப்பு.
கேர்ள்ஸ்லாம் இப்போ நல்லா குடி. இப்போ இதுவும் குடிக்கிறாங்க.
ம் ம் அது ஸ்டைல்.
மதுபானம், புகையில்.
அவளை அவன் ஜீன்ஸ் போட்டால் வந்து படிக்கணும் அடிக்கணும் தெரிய வேண்டியான். பத்து வருடங்களுக்கு முன்னர் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்த ஆண்களின் எண்ணிக்கையை காட்டிலும் தற்போது புகைப்பிடிக்கும் ஆண்களின் எண்ணிக்கை குறைவடைந்ததா?
ம்.
காசு குடிப்ப வச்சு குறைவடைஞ்சிட்டாங்களே, இவ்வளோ தொங்கிட்டாங்க, இவ்வளோ தொங்கினாலும் இவங்க விடுறாங்க கூட. பிடிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்த பெண்களின் எண்ணிக்கையை காட்டிலும் தற்சமயம் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கொண்டிருக்கும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரிச்சு அதிகரிச்சு. ஷூ நல்லா இருக்கு. ஆ
என்ன குடிங்க, டக்குன்னு உயிர் போயிடும். அதான் பிரச்சனை. கொஞ்ச நாள்ல.
கெதியா போவியல் அவ்வளோதானே.
ம்.
போய் துளை இங்கே என்னத்துக்கு இருந்தேன்னே என்ன ஏதோ போகட்டும். ஆ இது இது என்னடா செய்கிற இது எனக்கு ஒன்றும் விளங்கே இல்லை.
ம்.
நாங்களும் கத்தியும் பிரிவனும் இல்லை. இரணை தீவில் கைதான முப்பத்தி மூன்று மீனவர்களும் விளக்கமறியல். ஈழத்தமிழ் கலைஞர்களின் தேசிய மாநாடு நேற்று முன்தினம் வவுனியாவில். ஈழத்தமிழ் கலைஞர்கள் ஆ அந்த கலைஞர்களை வாழ்த்தோணும், கலைஞர்களை பராமரிக்கணும். வச்சு ஆக்களை எல்லாத்தையும் இதெல்லாம் வச்சிருக்கணும். இதெல்லாம் கா காலம் கடந்த அந்த காத்தவராயன், அந்த ஹரிச்சந்திராமாயண கண்டங்கள், இந்த வசந்தன் கூத்துகள் எல்லாம் இப்படியே போட்டு இப்போ முப்பத்தி ஆக்களுக்கு தெரியா வசந்தன் கூத்துன்னு.
ம்.
வசந்தனோ எந்த வசந்தன் அங்கே பனவல் வந்து அந்த அளவுக்கு வந்துட்டு இல்லையே. சிந்து நடையண்டா என்ன தெரியாது, சிந்து நட கூத்தும் தெரியாது, ஒரு அநியாயம் தெரியாது இல்லையே.
எல்லாம் மருகி போச்சு.
அந்த அளவுக்கு போய் கொண்டிருக்கு. இந்த கலைஞர்களும் அதை விட்டுட்டோம் அப்படியே கைவிட்டோம். என்னடா இப்போ சினிமா மோகம், டிவி மோகத்தில் வந்துட்டு முந்தி நாடகங்கள் எல்லாம் டிக்கெட்டுக்கு போடுறது தெரியுமே.
ம். நேற்று எட்டி பார்க்க போனான். அதில் இவன் தம்பி கத்தினா போல பக்கத்தில் அந்த இளைஞர் கலைஞர் மன்றம் துவங்கியிருக்கிறாங்கள.
மீன் ம் ஓ
அப்போ ஒரு போய்க்குள்ள ஒரு ஒன்பது மணி அப்படி இருக்கும்.
ம்
அது இப்போ இரவு பன்னெண்டு மணி மட்டும் நடக்கிறது.
ம் ஆ
நேற்று நேரத்தோட முடிச்சிட்டாங்க. சனமே இல்லையேப்பா.
ஓ அங்கே சனம் இல்லை, நாலு பேர் இருக்கிறேன், வேறு வேறு இல்லை. நான் மண்டே பார்த்தேன்.
என்னது அப்போ? அதான் ரியலாக கொண்டு வந்து செய்து காட்டுறாங்க.
ஓ ரியலாக செய்கிறாங்க போகிறது.
டான்ஸுகள் என்ன, பாட்டுகள் என்ன, இல்லை இந்திய கலைஞர்கள் எல்லாம் கொண்டு வந்து செய்கிறாங்க.
ஆ
பிரியோசனம் இல்லாமல் இருக்கு.
ம் பாவம் விடு.
ம்.
இதுவோட கதைச்சு வைத்தறிச்சார்.
<laughs>
பேரவையின் கூட்ட தீர்மானம் வாபஸ் பெறப்பட வேண்டும். யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் தீர்மானம். மஹிந்தவின் உடல மஹிந்தவின் உடலத்தை பதப்படுத்தி காக்க வேண்டும். ஏன்றா இது நடந்துட்டு இல்லை தானே?
என்னடாக்கு?
ஆ அப்ப இந்த மஹிந்தவின் உடல் நான் பயந்து உடலத்தை பதப்படுத்தி காக்க வேண்டும். மஹிந்த உயிருடன் இருக்கும் போதே அவரது சகா கோரிக்கை.
செத்த பிறகு இப்படி செய்வோம் அவரே என்று அந்த மனுஷன் இவங்கள் ஆட்டை கடித்து குற்றத்துக்காக நாய்க்கு மரண இது தெரியும் உனக்கு விஷயம் உண்டு.
ம். என்ன அது?
எடே ஒட்டு சுட்டான் இல்லை, கொடூரத்தை அரங்கேற்றிய சந்திரனவருக்கு மறியல்.
ம்.
அங்கே ஆட்டை கடிச்சு போட்டு தான் நாய் உண்டு. ரெண்டு நா ரெண்டு ஆட்டை செத்தும் போச்சான்.
ம். ம்.
அப்போ அங்கே கதைச்சு ஏதோ இணக்க சேவைக்கு போனால் அவங்க சொன்னாங்களா நாய்க்கு மரண தண்டனை கொடுக்கணும், மரண தண்டனையை கொடுத்துட்டு ஃபோட்டோ காட்டணும்ட்டு ஏதோ சொல்லி அது கதை மாறுப திரிவுபட்டுட்டு கணக்கு திரிவுபட்டு வந்திருக்கு. இப்போ அவ அவங்க நாயை பிடிச்சி கொல்லி போட்டுவார்.
ம்.
ஆட்டுக்காரர்கிட்டயே கொடுத்துருக்கு நாயை, இந்தா கொண்டு வா, நீ கொண்டு கொலை செய்ய. அப்படி எல்லாம் நடந்தது. பேந்து வாசி பேந்து இருக்கா தனியாக சொல்லுவோம் இந்த கதை.
என்ன உண்மையா அது?
உண்மையாப்பா நேற்று நடந்தது. நேற்று எனக்கெல்லாம் சேவை பண்ணி விட்டாங்களா ரெண்டும் தெரிய வழியில் வந்து நான் அந்த எனக்கு அந்த அவரை தெரியும், அவர் பிரின்சிபல் அப்படி நல்ல ஒரு மனுஷன், இதே இந்த மனுஷன் பிடிச்சது அந்த அளவுக்கு சேவை பண்ணி விட்டேன் நான். எனக்கு தெரியாம முதல் என்ன விஷயம் உண்டு, இது என்ன சார் இப்படி என்று அவர் பதில் போட இல்லை. நான் பேந்தாம அதோட இப்படி இல்லாம விஷயம் என்னடான்னு.
ஆ.
ஓ அவ என்னத்துக்கு இவ இருக்கணும், அது நீதி இல்லாம செய்த அப்படி நெஞ்சு வயசுடட்டே. முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியில் வளர்ப்பு நாட்டை கடித்த அயல் வீட்டு நாய் ஒன்றை இணக்க சபை ஊடாக பெற்று தூக்கிலிட்ட கொடூரமாக கொன்ற சம்பவம் தொடர்பாக மாங்குளம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கழுத்தில் கயிற்றால் கட்டப்பட்ட கொடூரமாக கொல்லப்பட்ட நாயின் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியானதை தொடர்ந்து பலரும் இந்த சம்பவத்துக்கு கடும் அதிருப்தியை தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ள மாங்குளம் போலீசார் சந்தேக நபரான பெண்ணை கைது செய்து விலங்குகள் வதை தடுப்பு சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்திய வேளை சந்தேக நபரை எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிடும். ஆனால் உண்மையிலே இணக்க சபைக்காரர் கடிதம் எழுதி கொடுத்துக்கணும். அவன் அந்த சா கொட்டி ஒன்றும் சொல்லல, அது பாதுகாக்கப்பட அப்படித்தான் சொல்லியிருக்கணும். இவ தவறுதலாக ஏதோ செய்து ஏதோ நடந்துட்டு தான் அந்த நாயை பார்க்க பெரிய பழியாகிறது, வடிவான ஒரு நாய்க்குட்டி அப்படியெல்லாம் வந்துட்டு அதை விடு.
ம்.
சரி, அப்போ செய்தி மக்களின் இன்னல்களுக்கு சப்பை காரணம் கூறும் அரசு கண்டிக்கிற ஷெகான் ஷேமங்க. இது என்ன சப்ப காரணம் எல்லாம் என்னடா கதை பாசைகள் எல்லாம் கதைக்கிறாங்க அவங்க சப்ப காரணம் கூறும். ம் சரி, இத்துடன் செய்திகள் முடிவந்த நாங்கள் விடைபெற்றுக் கொண்டு ஆசிய திரங்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.